ஒழுங்கா சம்பளம் வாங்கிட்டு போகணும்டா.
சரிங்க
பம்மனந்தான் ஞானமான ஊரு.
சரிங்க.
மரியாதையா ஆடு.
என்ன பண்ணணும்?
லப்பு லப்புன்னு செய்யாத, காசு வாங்க முடியாது, நைவா செய்.
வேற எப்படி செய்யணும்? எப்படி செய்யணும்?
நான் சொல்ற மாதிரி செய்கிறோம். ஏ சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிறுக்குது பச்சை கிளி, ஏ சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிறுக்கும் பச்சை கிளி, ஓடி வந்த வேலையிலே ஆட்டமாடி வேலையில அளவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோடு.
நான் சிரிக்கிற சிரிக்கிற சிரிப்பு வல்ல, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல.
அவங்க சத்தம் வருதா? என்ன மயத்துக்கிட்டி சகோதரன், இன்னும் நோத்தால் நாத்தால் கூட பிறந்து குடல இருந்து வச்சு
ஏன் நீ சகோதரனை பிடிக்காத உங்களுக்கு?
விடிய ஆறு மணி தொட்டி நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
சரிங்க மாமா, நீங்க தான் எனக்கு புருஷன், நானும் போயிருவேன்.
ஆறு மணிக்கு நான் போயிருவேன் வீட்டுக்கு. மச்சானே
மச்சானே பச்சைக்கிளி தானே முடிச்சலாம்.
சூப்பர் தான், நல்லா ஆடுறீங்க.
சரிங்க மாமா. ஆடுவே மாமா.
இது வரைக்கும் சேர்ந்து ஆடணும்.
சரிங்க மாமா.
எனக்கு நாலு போட்டுனாலும் தனித்தனியா போட்டாத்தேன்.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்கடா?
போடுறீங்களா? போடுங்க.
அப்ப தனித்தனியா போட்டுடலாமா? அடி உன் கருமேக கூத்தாடுத்தான்.
அடிகருமேக குந்தனுக்கு
மலசாமி
அடி ஓதாமி கோயிலுக்கு
சந்தையில குழம்பு வச்சு
தந்தையில மீன் வாங்கி கலகலன்னு குழம்பு வச்சு
கொத்தமல்லி பட்டை சொல்லி கொத்துனாரே டப்பா குத்து. One two three, one two three four, one two three four five. கொத்தமல்லி
சந்தையில
கொத்தமல்லி கடலன்னு அழச்சொல்லியே
மல்லி
கொத்தமல்லி காலனு
வட்ட வட்ட பாறையில மரகரிசி தீட்டையில,
வட்ட வட்ட பறையிலே அவர்கள் தீட்டாயிலே
வட்ட வட்ட பாறையில மரகரிசி தீட்டையில, அடி வட்ட வட்ட பாறையில் மரகரிசி தீட்டையில,
வட்ட வட்ட பறையிலே வட்ட வட்ட பாறையிலே புடுங்க. வட்ட வட்ட பாறையிலே வருகரிசி திட்டையிலே.
பரவாயில்ல, உண்மைக்குமே சண்முகராஜன் நல்லா ஆடினார்ல.
பிஞ்ச விளக்கு மறந்த எடுத்துவாங்கத்தான்.
மூச்சு தெரிச்சு போகும்.
ஓ, எனக்கு இந்த மாதிரி ஆடவே வராதே சானா. என்னை எப்படி இந்த மாதிரி ஆட சொல்றீங்க? வட்ட வட்ட பாறையில வர வரிசை திட்டையில
வட்ட வட்ட பாறையிலே வருகரிசி திட்டையிலே. வட்ட வட்ட இல்ல அவர்கள்.
யாருக்கிட்ட வைக்கிற?
நான் இந்த ஒரு வயிற்றுக்கு இந்த காசை வாங்கி நான் சீட்டு கட்டி என் குடும்பத்தை நடத்த.
அதேதான் நான் நினைக்கிறேன்.
பரவாயில்லம்மா, நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்ல நடிகர்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா?
ஆடுவே ஆடுவே, பேசுவேன். ஆமா
What is சொல்லி உள்ள ட்ரௌசர் போட்டிருக்கியா?
அப்படின்னா பாக்குறீங்களா?
இல்லை, உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் நாக்கடி நாகராணி.
ஆ, பியூட்டிஃபுல் நேம்.
நாக்கடி நாகராணி.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
சூப்பர் பேர்.
என்ன பேரு?
ராமதாஸ் என்னை அப்படி கூப்பிடுவேன்.
என்ன பேரு?
கையடி கார்மேகம்.
பேரை மாத்திட்டேன்.
என்ன பேர்?
என்ன பேர் தெரியுமா?
ஓ, ஜக்கு.
என் பேரு ஜக்கு. உங்க பேரு?
என் பேர் சொக்கு.
நம்மளுக்கு குழந்தை பிறந்தா
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பிள்ளை பிறந்தா நக்குன்னு வைப்போம்.
என் பேர் சரசுன்னு மாத்திருக்கேன்.
என் பேர் உரசுன்னு மாத்திருக்கேன்.
உம் உரசு
சரசு.
சரசு.
உரசுடா உரசுடா
ஏ சரசு, சங்கத்தில் ஒருத்தன் தர்றேன் பரசு.
ஆளே.
அதனால உங்களுடைய உண்மையான பேர் என்ன?
அதனால என் பேர் ராதாஸ்ரீ. உங்க பேருங்க?
My name is Shanmugaraja.
Shanmugaraja. நீங்க தானே?
ஆமாங்க.
உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
I love you.
I love யூனா
எவ்வளோ பெரிய பொய் சொல்கிறான் பாருங்க, பார்த்ததே கிடையாமா. மாசத்துல இருபத்தஞ்சு நாள் என் கூட ஆடிட்டு I love you என்ன தெரியுமா?
தெரியாது மாமா.
வாடி ஊர்னிக்குள்ள போறதுண்டா.
ஏய், உன்னை நம்பி நான் இங்க வரமாட்டேன். நல்ல பாம்பை தூக்கிட்டு காமிப்பேன்.
இவனுக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு, இந்த வருஷம் நீ பாசுடா.
ஆமா,
உங்களை நான் காதல் பண்றேன், கல்யாணம் பண்ணி உன்னைய கடை
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி
கடைசி வரைக்கும் உன்னை வச்சு காப்பாத்து காப்பாற்றுவோமா?
கடைசி வரையும் வச்சு கையை கையை விட மாட்டீங்களே.
சே, அவர் லூசு போயலானா?
ஏன்?
சோறு சாப்பிட்ற ஐயா அதை போய் விடுவேனா?
வேற எதை விடுவேன்?
நீ சம்மதிச்சா நொட்டாங்கைய கூட விடு. அப்படி சம்மதிக்கலைன்னு வை, ராமதாஸ் மண்டையை விடுறேன்.
விடுவேன், எல்லாத்தையுமே விடுவேன்.
ஏன் ஓமண்டை விட்டு என்னது
மண்டை மசு.
ம்,
அந்த கூலிச்சாமி பேர் வாயில் வரதா.
அதனால என்னுடைய காதல் இப்படியாப்பட்ட காதல்.
அதனால காதல் எப்படி விட காதல் மாப்பிள்ள வப்பாரு வப்பாரு இப்ப.
மாப்பிள்ளை கொஞ்சம் எக்கோ வைங்க, கொஞ்சம் வாலியை மாற்றுங்க.